வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரம்ம முகூர்த்தத்தால் பலன் இருக்கா அப்படின்றதையும், காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது எதற்காக அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்பது சூரியன் உதயமாவதற்கு முன்பு அதிகாலை பொழுதாகிய 4 முதல் 6 மணி வரை ஆகும். அந்த அதிகாலை நேரத்தில் எழுந்து படித்தால் அவை நன்கு மனதிலும் பதியும். அதுபோல் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து வேலைக்கு செல்வது அல்லது வேலையை தொடங்குவது மிகவும் நல்லது. சூரியன் உதயமாவதற்கு முன்பு அதிகாலை பொழுதான உஷத் காலத்தில் தேவர்கள் சிவ, பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வர்கள் வான் மண்டலத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகம். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபட்டால் தடைகளும் நீங்கி நல்ல வாய்ப்புகளும் வரும். கடன் தொல்லை கஷ்டம் தீரும். மேலும் மகாலட்சுமி அருளும் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரித்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிலைக்கும். அதிகாலை நேரத்தில் எழுந்திருக்கிறதுனால உடல் சுறுசுறுப்பையும் அப்பொழுது கிடைக்கும். அப்பொழுது கிடைக்கும் சுத்தமான காற்றால் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் பெற முடியும். அதிகாலை எழுந்திருக்கிறதுனால சூரிய கதிர்களால் கிடைக்கும் வைட்டமின் டி நமக்கு நேரடியாக கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் செய்வதும் ரொம்ப சிறப்பு. நினைத்த காரியங்களை நிறைவேற்றவும், எதை அடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை மீண்டும் மீண்டும் நினைப்பதற்குரிய நல்ல நேரம்தான் பிரம்ம முகூர்த்த நேரமாகும். இப்போ காலையில் சூரிய நமஸ்காரம் எதுக்காக செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே இரவெல்லாம் உள்ளுறுப்புகள் வேகமாக வேலை செய்யும். இதனால் காலையில் விழிக்கும் போது நம் உடலும் உள்ளுறுப்புகளும் சோர்வாக இருக்கும். இரத்த ஓட்டமும் இதய துடிப்பும் கூட குறைவாக தான் இருக்கும். சூரிய நமஸ்காரம் செய்கிறதால உடல் புத்துணர்வு பெற்று இரத்த ஓட்டம் அதிகமாகி உடலும் உள்ளுறுப்பும் உள்ளமும் சுறுசுறுப்படையுது. மலச்சிக்கல், பசியின்மை உள்ளிட்ட பல நோய்களுக்கு தீர்வாக இந்த சூரிய நமஸ்காரம் இருக்குது. எனவே இதை ஆன்மீக விஷயமாக மட்டுமின்றி ஆரோக்கியத்திற்கான உடற்பயிற்சியாகவும் எடுத்துக்கலாம். யோகாபியாசத்தில் சூரிய நமஸ்காரத்தை செய்யும் முறை தெளிவாக விளக்கப்பட்டிருக்கும். விடிய காலையில், அதாவது சூரியன் உதயமாகும் நேரத்துக்குள்ளே எழுந்து காலை கடனை முடித்து பிறகு குளித்து சுத்தமான ஆடை அணிந்து கொள்ளணும். விபூதி, குங்குமம், திருமண் இடத்தில் எதையாவது நெற்றியில் இட்டுக்கொண்டு கிழக்கு திசை நோக்கி நின்று சூரியனை வணங்குவதே சூரிய நமஸ்காரம். மூச்சை உள்ளிழுத்து கைகளை மார்பை ஒட்டினாற்போல் வைத்து கூப்பி கொண்டு செய்யலாம். நன்றி.